ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பினசுரனுனை அணைக்க துடிக்கிறேன் நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னி தன்னை உயிராக நேசிப்பதால் தான் தன்னை விட்டு விலக நினைக்கிறாள் என்பது உயிருக்கு நன்றாகவே புரிகிறது. தான் விரும்பிய வாழ்க்கையை தனக்கு தர வேண்டும் என்று நினைப்பவள் ஏன் தன் திருமணத்தை நிறுத்த வேண்டும்? அது அவனுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. அது கூட பரவாயில்லை, இப்போது அவளோடு அவன் வாழ துடிக்கும் போது அவள் ஏன் தன்னை விட்டு விலகி செல்ல வேண்டும்? தன்னை புரிந்து கொண்டும் புரிந்து கொள்ளாதது போல் ஏன் நடிக்க வேண்டும்? என்ன ஆனாலும் அவளாக இறங்கி வந்து தன்னை ஏற்றுக்கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு பொறுமை காத்தான். மறுநாள் வேலைக்கு வந்த சுந்தரி முதலில் அக்னியை கண்டு திகைத்தாள். பிறகு அது யார் என்று நந்திதா கூறி அறிந்தவள் அவளாக உயிருக்கு தொல்லை கொடுக்கவே வந்திருக்கிறாள் என்று நந்திதா கூறியதை நம்பி, காசுக்காக தான் இப்படி உயிரோடு வந்து ஒட்டி கொண்டாள் என்று நந்திதா கூறியதையும் நம்பி அவளை எப்படியாவது இந்த வீட்டிலிருந்து விரட்டி அடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்தாள். அதற்கான தருணத்தை சுந்தரி எதிர்பார்த்து காத்திருக்க அப்படி ஒரு வாய்ப்பு இரண்டு நாட்களாகியும் அவளுக்கு அமையவில்லை. என்றுதான் உயிர் அக்னியின் ரிசப்ஷன் நடக்கவிருக்கிறது. வீட்டார் அனைவரும் அந்த வேலைகளில் பரபரப்பாகிவிட உயிரும் மாடி இறங்கி வெளியே சென்றான். இந்த வாய்ப்பை தான் நழுவ விட்டால் இனி அக்னியை இந்த வீட்டிலிருந்து விரட்டி அடிக்க தனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமையாது என்று நினைத்த சுந்தரி மெதுவாக பார்த்து பதுங்கி மாடிக்கு வந்தாள். உயிரின் அறைக்கதவை திறந்து கொண்டு அவள் உள்ளே வர அக்னி அறைக்குள் இருக்கவில்லை. இவ எங்க போயிட்டா என்று யோசிக்க குளியல் அறைக்குள் சத்தம் கேட்டது. குளிக்கிறா போல. அப்போதுதான் அறைக்கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. ஐயோ, இது யாரு? நான் தனியா ரூமுக்குள்ள நிக்கிறத பார்த்தா தப்பா நினைச்சிடுவாங்களே. சட்டென்று பெரிய அந்த திரையின் பின்னால் மறைந்து நின்று கொண்டாள் சுந்தரி. கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தது உயிர். அவனை கண்டு அவள் திகைத்து போனாள். ஐயையோ, தம்பி ஏன் திரும்பி வந்துட்டாரு? இப்ப கொஞ்சம் முன்னாடி தானே வெளியே போனாரு? தனக்கு தானே கேட்டுக்கொண்ட சுந்தரி, உனக்கு தேவையா இந்த நேரத்துல இந்த ரூமுக்குள்ள வரணும்னு உனக்கு என்ன அவசியம்? அவள் தன்னையே திட்டிக் கொள்ள குளியலறை கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்டாள் அக்னி. குளித்துவிட்டு டவலோடு வெளிப்பட்டவள் அறைக்குள் நிற்கும் உயிரை கண்டு திகைத்தாள். நைட்டு காயம் எப்படி இருக்குன்னு காட்ட சொன்னதுக்கு முடியாதுன்னு சொன்னல, அதோட விட்டியா? அந்த ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு படுத்துக்கிட்ட. காலையில வெளியே வருவேன்னு பார்த்தா நான் இங்கிருந்து போற வரைக்கும் நீ வரவே இல்லை. நான் போனாதான் நீ வெளியே வருவேன்னு புரிஞ்சுக்கிட்டுதான் வெளியில போற மாதிரி போயிட்டு திரும்பி வந்துட்டேன். காயம் எப்படி இருக்குன்னு நீ காட்டியிருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். ஆனா இப்போ என்றவன் தன் கோட்டை கழற்றி படுக்கையில் போட அவள் சட்டென்று திரும்பி குளியலறையை நோக்கி ஓட எட்டி அவளை பிடித்தான் உயிர். ஐயையோ நான் அந்த நந்திதா சொன்னதை கேட்டு அவசரப்பட்டு உள்ள வந்து வசமா மாட்டிக்கிட்டேனே. இங்க நடக்கிறத பார்த்தா அந்த நந்திதா சொன்னதெல்லாம் பொய்ன்னு தோணுது. அக்னி எந்த திட்டமும் போட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழையல. உயிர் தம்பி அக்னிய ரொம்ப உயிரா காதலிக்கிறாரு. இது எதுவும் தெரியாம நானும் முட்டாள் மாதிரி உள்ள வந்து மாட்டிக்கிட்டேன். கடவுளே, நீதான் காப்பாத்தணும். கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள் சுந்தரி. சத்தியமா அக்னி, இப்படி ஒரு காட்சியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உயிரின் வார்த்தைகள் செவியை எட்ட காதையும் மூடிக்கொண்டாள். உயிரின் கரம் மெல்ல அவள் மேனியில் பெல்ட் அடிப்பட்ட இடங்களின் மீது ஊர்ந்து செல்ல அவனது தீண்டல்களை விரும்பும் போதும் நீங்க எனக்கு கொடுத்த வாக்க மறக்கிறீங்க என்று கூறினாள் அக்னி. நான் ஒண்ணும் மறக்கல, நீ தான் மறக்க வைக்கிற, நான் என்ன பண்ணட்டும் என்றவன் அவளது டவலை உருவ முயல சட்டென்று அவனை தள்ளி விட்டு விட்டு ஓடி குளியலறைக்குள் சென்று தஞ்சம் புகுந்தாள் அக்னி. நீங்க இப்படி என்னுடைய அனுமதி இல்லாம என்ன தொட முயற்சி பண்ணா சத்தியமா நான் என் வீட்டுக்கு போயிடுவேன். அக்னி கூறுவது சுந்தரியின் செவியை எட்டியது. நீ போயிட்டா நான் சும்மா விட்டுடுவேனா? அடுத்த நிமிஷம் உன்னை தூக்கிட்டு வந்துட மாட்டேன். சரி அதை விடு. நீ எவ்வளவு நேரம் தான் அந்த பாத்ரூம்குள்ளேயே இருப்ப? வெளியே வா. இல்ல, நான் வரமாட்டேன். மாட்டியா? மாட்டேன். அப்ப சரி, நானும் இங்கிருந்து போக மாட்டேன். படுக்கையில் ஏறி அமர்ந்தான் உயிர். ஐயையோ, நானும் மாட்டிக்கிட்டேனே, இப்ப என்ன பண்றது? சுந்தரி தவிக்க உயிரின் செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தவன் சட்டென்று அழைப்பை ஏற்றான். ஆபீஸ் வந்துட்டீங்களா சார்? ஓகே, நான் வந்துடுறேன், நீங்க ஆபீஸ்ல வெயிட் பண்ணுங்க என்று கூறியவன் அழைப்பை துண்டித்தான். நான் அவசரமா ஆபீஸ் போக வேண்டியதா இருக்கு, அதனால நீ தப்பிச்ச என்று கூறியவன் வேகமாக அறையிலிருந்து வெளியே செல்ல தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சுந்தரியும் வெளியே ஓடினாள். மாலை உயிர் அக்னியின் ரிசப்ஷன் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அழகு தேராக ஜொலித்து நிற்கும் அக்னியை வயிற்றெரிச்சலோடு பார்த்த நந்திதாவுக்கு எதற்காகத்தான் இப்படி நடந்து கொள்கிறோம் என்று புரியவில்லை. தான் வேண்டாம் என்று தூக்கி எறிந்த வாழ்க்கை இன்னொருவளின் கையில் மிகவும் அழகாக இருப்பதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா? இல்லை, தான் வாழ வேண்டிய அழகான வாழ்க்கையை இன்னொருவள் வாழ்கிறாளே என்ற கோபமா? அவளுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவள் வயிறு எரியவே செய்கிறது. புதுப்பெண் போன்று ஜொலித்து நிற்கும் அக்னியை ஆசையாய் தழுவும் உயிரின் விழிகளில் நிறைந்து நிற்கும் காதல் அவளது வயிற்றெரிச்சலை இன்னும் ஏற்றியது. இதற்கிடையில் வைஷாகோடு ஒட்டி உரசி நின்று பேசும் கவிதாவும் நந்திதாவை எரிச்சல் ஊட்டினாள். இதுங்க எல்லாம் சேர்ந்து என்ன கொலகாரியா மாத்திடும் போல இருக்கு. வாய்க்குள் முணுமுணுத்தவள் மண்டபத்தின் ஒரு ஓரத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். ரிசப்ஷன் முடிந்து அக்னியின் அப்பா, அம்மா, தம்பி மூவரும் வீடு வரை வந்து அவர்களை விட்டு விட்டு செல்லலாம் என்று அவர்களோடு உயிரின் வீட்டிற்கு வர என்ன கந்தசாமி, பொண்ணை பிளான் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள மருமகளா அனுப்பிட்ட, இனி நீயும் குடும்பமும் பின்னாலேயே வந்து இங்கேயே தங்கிடலான்னு பிளான் பண்ணி நைஸா முதலடியை எடுத்து உள்ள வச்சிட்டியா? வீட்டு வாசல்ல காவல் நாய் மாதிரி காவல் நிற்கும் போதே கோட்டையை பிடிக்க பிளான் பண்ணிட்டு இருந்திருக்க. அது எங்களுக்கு தான் தெரியாம போச்சு. உன் திட்டம் எல்லாம் நினைச்ச மாதிரி சூப்பரா வேலை செய்தா? நந்திதா அப்பா ஏளனமாக கேட்க அது அக்னியின் செவியிலும் வந்து விழுந்தது. அக்னியின் செவியிலும் விழ வேண்டும் என்றுதான் அவர் உயிர் அருகில் இல்லாத நேரம் பார்த்து சத்தமாக அப்படி கேட்டார். தன் அப்பா கூறியதை கேட்டு ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்துவிட்டு நந்திதாவும் வீட்டிற்குள் சென்றாள். தன்னை பற்றி என்ன பேசி இருந்தாலும் அக்னி தாங்கிக் கொண்டிருப்பாள். எந்த தவறும் செய்யாத தன் அப்பாவை இப்படி பேசியது அக்னியின் கோபத்தை தூண்டியது. பெரியவர் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் அவரை அந்த இடத்தில் எதுவும் அவள் பேசவில்லை. நந்திதாவை பார்த்து பேசி அவள் அப்பாவை அடக்கி வைக்குமாறு கூற வேண்டும் என்று முடிவு செய்தாள். வாசலோடு திரும்ப முயன்ற அப்பா அம்மா தம்பியை உரிமையோடு வீட்டிற்குள் அழைத்து வந்து அமர்த்தியவள் இன்று வரை கையில் எடுக்காத அதிகாரத்தை உரிமையோடு எடுத்துக்கொண்டாள். சுந்தரி அக்கா என்று அதிகாரத்தோடு அவள் அழைக்க, என்னம்மா என்று கேட்டபடி சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் சுந்தரி. என்னுடைய அப்பா அம்மா தம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு டீ எடுத்துட்டு வாங்க. இதோ எடுத்துட்டு வரேம்மா என்ற சுந்தரி சமையலறைக்கு சென்று டீ கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுக்க அக்னியை அவர்களுக்கு தின்பண்டங்களை கொண்டு வந்து வைத்தாள். சாப்பிடுங்கப்பா. யார் யாரோ வருஷ கணக்குல இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சாப்பிட்டு அவருடைய சொத்தை கரைக்கிறாங்க. நீங்க ஒரு நாள் உட்கார்ந்து சாப்பிட்டா ஒன்னும் அது கரைஞ்சிடாது. நீங்க சாப்பிடுங்க என்று அவள் சத்தமாக நந்திதா அப்பா காதில் விழுமாறு கூற அது நந்திதா செவியையும் எட்டியது. அவள் தன் அப்பாவை தான் கூறுகிறாள் என்று நந்திதாவுக்கு புரிந்தது. கோபமாக அக்னியை பார்த்தவள் அதே கோபத்தோடு அவள் அருகில் வர உயிரும் அவர்கள் அருகில் வருவதைக் கண்டு அப்படியே திரும்பி நின்று விட்டாள். என்னுடைய அப்பாவை இப்படி பேச இவ யாரு? அவரை அவமானப்படுத்த இவளுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நான் இவளை சும்மா விட போறதில்ல. வாய்க்குள் முணுமுணுத்தவள் கோபமாக ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தாள். அருகில் இருந்த அக்னியின் அப்பா அம்மா தம்பியை உபசரித்து அனுப்பிய பிறகுதான் வேறு வேலையை பார்த்தான் உயிர். இதற்கிடையில் நந்திதா எழுந்து மாடிக்கு சென்றாள். தன் அப்பா அம்மா தம்பி சென்றதும் அக்னி நந்திதாவை தேடி அவளது அறைக்கு வர நந்திதா அறையில் இருக்கவில்லை. கையில் இருந்த செல்போன் ஒலிக்க அழைப்பது யார் என்று பார்த்தாள். நந்திதா என்று டிஸ்பிளே காட்டியது. அழைப்பை ஏற்றவள், நான் உங்ககிட்ட பேசணும்னு ஊ ரூமுக்கு வந்திருக்கேன், நீங்க இல்ல, எங்க இருக்க? அக்னி கேட்க, நானும் உங்ககிட்ட பேசணும்னு தாண்டி மொட்டை மாடியில வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், மொட்டை மாடிக்கு வா, இதோ வரேன் என்ற அக்னி அழைப்பை துண்டித்து விட்டு மொட்டை மாடியை நோக்கி நடக்க மாடி ஏறி வந்த உயிர் மொட்டை மாடிக்கு செல்லும் அக்னியை கண்டு அவள் பின்னால் சென்றான். உயிர் பின்னால் வருவதை அறியாது மொட்டை மாடிக்கு வந்த அக்னி நந்திதாவை கண்டதும், ஏய் உங்க அப்பா என்னடி நினைச்சிட்டு இருக்காரு? எனக்கு உன்னுடைய அத்தானுக்கும் எப்படி கல்யாணம் நடந்ததுன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை நீ உங்க அப்பங்கிட்டையும் சொல்லியிருப்ப. அப்படி இருந்தும் எங்க அப்பாவை தப்பா பேச அவருக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். ஏய், யாருக்குடி திமிரு? எங்க அப்பா இந்த வீட்டுல வருஷ கணக்குல உட்கார்ந்து சாப்பிட்டு உன் புருஷனுடைய சொத்தை கரைக்கிறதா நீ சொன்னியே, அது தாண்டி திமிரு. ஆமடி, அப்படிதான் சொல்லுவேன். உனக்கு உன் அத்தானை பிடிக்கலன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த சொல்லி நீ கெஞ்சும் போது உனக்காக இல்லடி, அவரை பிடிக்காத நீ அவர் கூட வாழ்ந்தா பாவம் நல்ல மனுஷன், அவர் வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு தாண்டி என்னையும் சேர்த்து நீ மாட்டி விடும் போதும் நீ பண்ண அந்த துரோகத்தை திருப்பி உனக்கு பண்ணாம உன் அத்தான் கட்டின தாலிக்கு நான் கழுத்தை நீட்டினேன். ஆமடி, அன்னைக்கு எனக்கு என் அத்தான பிடிக்கல, உனக்கு என் வாழ்க்கைய பிச்சையா போட்டேன். இப்ப எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, என் வாழ்க்கைய நான் திருப்பி கேக்குறேன். அதை கொடுத்துட்டு போறதை விட்டுட்டு சொரணையே இல்லாம ஏதோ அவரை நீ காதலிச்சதாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எங்க கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு நான் சொன்ன பொய் உண்மைன்ற மாதிரி அவரோட வாழ ஆசைப்படுற. நான் சொன்ன பொய்ய உண்மையாக்கி அத்தானுடைய சொத்தை எல்லாம் சுருட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? அவர் கூட அப்படியே பச மாதிரி ஒட்டிக்கிட்ட பிச்சைக்காரி உனக்கு கோடீஸ்வர வாழ்க்கை கேக்குதோ? கைத்தட்டும் சத்தம் கேட்டு இருவரும் திரும்பி பார்த்து உயிரை கண்டாதிருந்தனர். சூப்பர், ரொம்ப சூப்பர். இத்தனை நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மிளகா அரைச்சிட்டு இருந்திருக்கீங்க, என்னை முட்டாளாக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. என்னை பிடிக்காத நீ உன்னுடைய ஃப்ரெண்டான இவ உதவியோட கல்யாணத்தை நிறுத்தி இருக்க. அது தெரியாம இவ என்ன காதலிச்சதுக்காகவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, கல்யாணத்தை நிறுத்திட்டான்னு நம்பி இவ காதல் புனிதமானதுன்னு நினைச்சு இவளை என் பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு இவ கூட வாழ்ந்திருக்க. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சூப்பரா இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. தனக்கு உயிர் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அக்னிக்கு கிடைக்கவே கூடாது என்று நினைத்த நந்திதா, ஆமா தான், இவ உங்களை ஒரு தலையா எல்லாம் காதலிக்கல, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னா. முன்னாடி எனக்கு உங்களை பிடிக்கலதான், ஆனா இப்ப எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நீங்க என் மேல வச்சிருக்க காதலன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இவ கதை அப்படி இல்லை. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இவ உங்களை நேசிக்கல, அதுதான் தெளிவா புரியுதே. அதனால தானே நான் ஏத்துக்கிட்டும் நீ விலகி போற. அக்னியை பார்த்து அவன் கூற நந்திதா மனம் குளிர்ந்து விட்டது. இப்போது அக்னி என்ன சொன்னாலும் அதை உயிர் செவியில் வாங்கிக் கொள்ளப் போவதில்லை என்பதால் அவள் ஒன்றும் பேசவில்லை. என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போன நீயே எனக்கு தேவையில்லை. அக்னியை பார்த்தவன், உனக்கு உதவ என்னை கட்டிக்கிட்ட இவளும் எனக்கு தேவையில்லை. கூடிய சீக்கிரமே உனக்கு விவாகரத்து கொடுத்துடுறேன். நீ ரொம்ப கஷ்டப்பட்டு என் கூட எல்லாம் வாழணுன்ற அவசியம் இல்லை.
கோபமாக அவன் திரும்பி நடக்க, அப்பாடா இப்பதான் மனசுக்கு இதமா இருக்கு. அத்தை எனக்கு கிடைக்காட்டி கூட பரவாயில்லடி, கவிதா மாதிரி எனக்கு அவரே நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாரு. ஆனா பாவண்டி நீ, உன் சோலி முடிஞ்சது என்று கூறிய நந்திதா அவளை பார்த்து அலட்சியமாக சிரித்துவிட்டு அங்கிருந்து நகர தன்னந்தனியாக அந்த இடத்திலேயே அப்படியே நின்று விட்டாள் அக்னி. பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.